Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். டிங் சீனில் தியாவையும் தியாவோட அப்பாவையும் தான் காட்டுறாங்க. தியாவோட அம்மாவுக்கு வீடியோ கால் பண்ணி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தியாவோட அம்மா ரொம்ப சந்தோஷமாக, நாளைக்கு எத்தனை மணிக்கு வரீங்க, நான் உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் சமைச்சு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தியாவோட அப்பா இங்கே நடந்த எல்லாத்தையும் அங்கே சொல்கிறான். உடனே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கவலையாயிருது. அதுக்கப்புறம் தியாவோட அம்மா அப்பா மூணு பேரும் பேசிட்டு ஃபோனையும் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தியாவோட அப்பா நின்றுட்டு இருக்காரு. அப்போ ஒரு வேலைக்காரர் வந்து ஒரு ஃபைலை கொடுக்குறாரு. அது என்ன ஃபைல் அப்படின்னு தியாவும் தியாவோட அப்பாவும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே ஷாக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த ஹோட்டலில் தங்குறதுக்கு ஒரு நாளோட வாடகை வந்து 1,00,000 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு பில் இருக்கு. அந்த இடத்துக்கு மீசக்காரனும் அந்த அத்தைக்காரியும் வந்துடுறாங்க. உடனே மீசக்காரன் சொல்கிறான் தியாவோட அப்பாவை பார்த்து, உங்களுக்கு இந்த பழக்க வழக்கம்லாம் தெரியும் தானே, இங்கே தங்கணும்னா நீங்கள் இவ்வளோ பே பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் தியாவையும் தியாவோட அப்பாவையும் பழி வாங்கணுன்றதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. உடனே மீசக்காரன் சொல்கிறான், வேணும்னா நீங்கள் சொந்தக்காரங்களா போயிட்டீங்க, அதனால வந்து உங்களுக்கு 20% வேணால் டிஸ்கவுண்ட் வேணால் தரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கள ரொம்ப இலக்காரமாக பேசுகிறான். உடனே தியாவோட அப்பா, எனக்கு எந்த டிஸ்கவுண்ட்டும் வேணாம், நான் இங்கே தான் தங்க போகிறேன், நீங்கள் கேட்குற அமௌண்ட்டை நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தைரியமாக சொல்கிறான். உடனே மீசக்காரனும் அந்த இடத்த விட்டு அப்படியே போயிடுறான். உடனே அத்தைக்காரி வந்து தியாட்ட, இன்னைக்கு இந்த சடங்கு முடிஞ்சோடனே நாளைக்கு இன்னொரு சடங்கு இருக்கு, அதுக்கும் நீ ரெடியாயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. சொல்லிட்டு தியாவோட அப்பாவை பார்த்து, நீங்க அந்த சடங்குக்கு வரக்கூடாது, எல்லா சடங்குக்கும் வரீங்க, இதுக்கு வரக்கூடாது, ஏன்னா இது வெறும் பெண்களுக்கான சடங்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. உடனே தியா சொல்றா, அப்பா இவங்க எல்லாரும் வேணும்னே உங்ககிட்ட பிரச்சனை பண்றாங்க, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே தியாவோட அப்பா வந்து தியாட்ட, நீ தாம்மா பாதுகாப்பா இருக்கணும், தன்னம்பிக்கையோட இருக்கணும், தைரியமாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் வந்து தியாவுக்கு சொல்றான். அப்புறம் அந்த சடங்குலாம் முடிஞ்சிருது போல. உடனே தியாவோட அப்பா வந்து தியாவையும் ரத்தன் சிங்குக்கும் ஆரத்தி எடுத்து கிஃப்டெல்லாம் கொடுத்து அரண்மனைக்கு வழி அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போனால் அங்கே வந்து அவங்க ரூம்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கு. யார் பண்ணியிருக்கான்னு பார்த்தா ரத்தன் சிங்கோட ரெண்டு அக்காங்க தான் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. தியாக்கு இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஷாக்காக இருக்குது. அப்புறம் அந்த அக்காங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரையும் welcome அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிடுறாங்க. உடனே தியாவும் பின்னாடியே போயிட்டு ரெண்டு அக்காங்கிட்டையும், நீங்கள் நேற்று ஃபங்க்ஷனில் பண்ணதுக்கெலாம் நான் அமைதியாக இருந்துட்டேன், இனி அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே அந்த திமிரா இருப்பாள்ல, அந்த ஆட்டிடியூடான பொண்ணு, அவள் வந்து தியாட்ட, நீ என்ன எங்களோட வாயை மூடலாம், நாளைக்கு ஃபங்க்ஷனில் எல்லாரும் இப்படி கேட்டால் அவங்க வாயெல்லாம் நீ எப்படி மூடுவ அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசிட்டு போறா. உடனே தியா இவங்க பேசுனதெல்லாம் நினச்சி அப்படியே சோகமாக நடந்து வந்துட்டு இருக்கா. அப்போ ரத்தன் சிங் இருந்துட்டு ஒன்று எடுத்து காட்டுறான். என்னன்னு பார்த்தா அந்த டாலர் வச்ச செயின் இருக்குல்ல, அதில் தியாவோட ஃபோட்டோவையும் ரதன் சிங்கோட ஃபோட்டோவையும் வச்சு அவன் அந்த பாதை தியாட்ட காட்டிட்டு அவன் கழுத்தில் மாட்டிக்கிறான். இதை பார்த்துட்டு தியாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. ரதன் சிங் வந்து சேர்ல உட்காந்துடுறான். தியா வந்து ஜன்னல் வழியா நிலாவை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கா. உடனே ரதன் சிங் வந்து தியா மேலே வந்து டக்குன்னு பூவை தூக்கி போட்டுறான். உடனே தியாவும் ஓடி போய் பெட்டில் இருக்க பூவெல்லாம் எடுத்து ரதன் சிங் மேலே போட்டு ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருக்காங்க. அப்புறம் பில்லோவெல்லாம் எடுத்து ரெண்டு பேரும் அடிச்சு அடிச்சு விளாண்டுட்டு அப்படியே ரதன் சிங் டயர்டில் தூங்கிடுறான். அப்புறம் தியாவும் தூங்கிடுறா. அப்படியே காலையில் ஆகுது. தியா ரொம்ப அசந்து தூங்கிடுறா. வேலைக்காரி தான் வந்து எழுப்புறா. அம்மா எந்திரிங்க, ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகணும், லேட் ஆகிட்டு அப்படிங்கிற மாதிரி எழுப்புறா. உடனே தியாவும் அவசர அவசரமாக எந்திச்சு கபோர்ட்லேருந்து எந்த ட்ரெஸ்ஸை போடலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்கா. உடனே நம்ம ரதன் சிங்கும் எஞ்சிடுறான். எந்திச்சு தியா நான் உனக்கு ட்ரெஸ் சூஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ட்ரெஸ்ஸை வந்து சூஸ் பண்ணி கொடுக்குறான். உடனே தியாவும் அந்த ட்ரெஸ்ஸை சந்தோஷமா வாங்கிக்கிறா. உடனே அந்த அத்தைக்காரி கூட ஒரு வேலைக்காரி இருப்பாள். அவள் வந்து டைம் ஆயிடுச்சு, நீங்கள் சீக்கிரம் கிளம்பி வரணுமா, அத்தைக்காரி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. உடனே இவளும் போய் கிளம்பிட்டு வந்து உட்காந்துருக்கா. உடனே அந்த இடத்துக்கு ரதன் சிங் வரான். வந்துட்டு தியா நீ ரொம்ப அழகா இருக்க, தேவதை மாதிரி இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே தியாவும் சிரிக்கிறா. உடனே ரதன் சிங் வந்து தியா கிட்ட வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு தியா அப்படிங்கிறா. என்ன பண்ணணும் ரதன் சிங் அப்படின்ற மாதிரி தியா கேட்குறா. உடனே ரதன் சிங் சொல்கிறான், இல்லை அத்தைக்காரி வந்து ரொம்ப எப்போவுமே கோவமாகவே இருக்காங்க என் மேலே, நீ இந்த ஃபங்க்ஷனில் போய் நல்லா டான்ஸ் ஆடி இந்த ஃபங்க்ஷனில் எந்த தப்பும் நடக்காமல் பார்த்துட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தி இந்த கோவத்தை வந்து நீ குறைக்கணும், எனக்காக இந்த ஒரு ஹெல்ப்பை பண்ணு அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் வந்து கேட்குறான். உடனே தியாவும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. இங்கே ஃபங்க்ஷன் நடக்கிற சீனை தான் காட்டுறாங்க. எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. தியா இந்த ரூம்குள்ளே போகலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. உடனே கண்ணை மூடி அவங்க அப்பா சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு தைரியமாக ரூம்குள்ளே போறா. எல்லாருக்கும் அங்கே போயிட்டு வணக்கம் சொல்லிட்டு எல்லாரையும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. உடனே அந்த சடங்கும் ஸ்டார்ட் ஆகுது. தியாக்கு எல்லாரும் ஸ்வீட் ஊட்டி விடுறாங்க ஒவ்வொருத்தரா. அப்புறம் தியாவும் எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கா ஸ்வீட் ஊட்டி விட்டுட்டு இருக்கா. எல்லாரும் ஃபங்க்ஷனில் நின்று பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அத்தைக்காரியோட தங்கச்சி வந்து தியாவை கூப்பிட்டு அவளோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அத்தைக்காரியோட தங்கச்சி சொல்கிறா, இந்த அம்மா ட்ரிங்க்ஸ் குடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தியா வந்து இல்லை நான் ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்க மாட்டேன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஜூஸ் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு இருக்கா. அப்புறம் யாரோ வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஜூஸை பக்கத்தில் வச்சுட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கா. தியா வந்து வந்த கெஸ்ட்டுங்கிட்ட பேசிட்டு இருக்கா. அப்போ அத்தைக்காரியோட தங்கச்சி மொழியும் சரியில்லை, அத்தைக்காரியோட மொழியும் சரியில்லை. உடனே அத்தைக்காரி வந்து சிக்னல் காட்டுறா. உடனே அத்தைக்காரியோட தங்கச்சி வந்து தியா அந்த சைடு வச்சிருந்த ஜூஸ்ல வந்து ஏதோ ஒரு பவுடர் மாதிரி கலந்துடுறா. தியாட்ட பேசிட்டு இருந்த ஒரு கெஸ்ட் வந்து என்ன தியா நீ இப்படி மேரேஜ் பண்ணியிருக்க, உன்னை விட ரொம்ப சின்ன பையனை வந்து நீ இப்படி மேரேஜ் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அத்தைக்காரி அங்கே வந்துட்டு அதில் என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வந்து தியாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறா. அத்தைக்காரி சப்போர்ட் பண்றதை பார்த்து தியாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் தியாவும் அந்த ஜூஸ் எடுத்து குடிச்சிடுறா. உடனே அந்த அத்தைக்காரி அந்த அக்காங்க ரெண்டு பேரும் அத்தைக்காரியோட தங்கச்சி எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா அவ ஜூஸை குடிச்சிட்டா, அப்போ டான்ஸ் ஆடும்போது போதையில் ஆடுவா, அப்போ அவள் அவமானப்படுவா, அவளை வீட்டை விட்டு சீக்கிரம் துரத்திடலாம், ஈஸியாகவும் துரத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்படியே இங்கே நம்ம ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. ரதன் சிங் வந்து புலம்பிகிட்டே இருக்கான் யாஷ்ட. என்ன புலம்புறான்னா, ஐயோ நான் தியாவை பார்க்கணும், அவளுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும், நான் அவளை பார்க்கணும், ஆனால் நம்ம இந்த ஃபங்க்ஷனில் போக முடியாதுன்னு சொல்கிறாங்களே, இப்போ என்ன பண்ணுறது, ஏதாவது ஐடியா சொல்லு அப்படிங்கிற மாதிரி யாஷ்ட கேட்டுட்டு இருக்கான். உடனே ரெண்டு பேருக்குமே ஒரு ஐடியா வருது. உடனே ரதன் சிங்கும் அந்த யாஷும் அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. உடனே எல்லாரும் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. உடனே அதில் ஒரு அக்கா வந்து சொல்கிறா, ரதன் சிங் நீலாம் இங்கே வரக்கூடாது, இது கேர்ள்ஸுக்கான ஃபங்க்ஷன், நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. உடனே ரதன் சிங் சொல்கிறா, இல்லைக்கா எனக்கு ஒரு கடமை இருக்குது, என் ஒய்ஃபை பாதுகாக்கிறது எனக்கு கடமை தானே, அதனால நான் அதை பண்ண வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே யாருக்கும் ஒன்றும் புரியல. உடனே ரதன் சிங் வந்து தியா கிட்ட வந்து அவளுக்கு திருஷ்டி சுற்றிட்டு தியாவை கூப்பிட்டு எல்லாம் ஓகே தானே, நல்லா டான்ஸ் பண்ணி அத்தைக்காரியோட கோவத்தை வந்து குறைச்சிட்டு சரியா தியா அப்படின்னு சொல்லிட்டு ரதன் சிங் வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறான். உடனே தியாவுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அங்கே இருக்க எல்லாரும் வாங்க டான்ஸ் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. உடனே எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அப்போ அந்த யாஷோட அம்மா இருக்கான்ல, அவ வந்து ஒரு மாதிரி தடுமாறி வந்துட்டு இருக்கா, ரொம்ப போதையில வந்துட்டு இருக்கா. வந்துட்டு அத்தைக்காரியை பத்தி நான் எல்லா உண்மையும் சொல்ல போறேன், நீங்க ரொம்ப பொய்க்காரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே எல்லாருக்கும் ஷாக் ஆகுது. அத்தைக்காரி நினைக்கிறா, நம்ம அவளுக்கு தானே போதை மருந்து கொடுத்தோம், இவ ஏன் போதையில வரா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அப்போதான் நமக்கு காட்டுறாங்க, தியா வந்து அந்த ஜூஸை குடிக்க போவா. அப்போ அவங்க அப்பா சொன்னதை வந்து ஞாபகம் வரும் அவளுக்கு. அவங்க அப்பா என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நீ வந்து அங்க யாரை ட்ரிங்க்ஸ் பண்ண சொன்னாலும் நீ பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் நீ ஜூஸ் ஏதாவது குடிச்சாலும் அதுலயும் நீ கவனமாவே இரு, ஏன்னா யாரும் எதுவும் பண்ணிடுவாங்க, அதனால நீ எப்பவுமே கவனமா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உடனே இவ வந்து அந்த குடிக்காம அந்த ஜூஸை வேற ஒரு பிளேட்ல வச்சுட்டு வேற ஜூஸ் எடுத்து குடிச்சிருப்பா. அதுக்கப்புறம் அந்த யாஷோட அம்மா வந்து தியா கிட்ட இவங்க யாரையும் நம்பாத, இவங்க எல்லாரும் ஏமாத்துக்காரங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. தியாக்கு வந்து ஒண்ணுமே புரியல, இங்க என்ன நடக்குன்னே புரியாம முழிச்சிட்டு இருக்கா. இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். Bye friends.